அதுபோலவே இந்த சீரற்ற காலநிலை, அதாவது தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு தற்பொழுது பல்வேறு உதவி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதையும் நாங்கள் காணலாம். அந்த வகையில் ஜனாதிபதியினுடைய விஜயத்தினை மையப்படுத்தியதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் யார் என்ன கூறினாலும் கல்வி முறையில் ஏற்படுத்த உள்ள மாற்றங்களை தடுக்க முடியாது, ஜனாதிபதி அனுர திட்டவட்டமாக அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் பாடசாலைகளில் செல்வது அவர்களது குடும்பத்துக்கு சுமையாக இருக்கிறது. அந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட வேண்டும். சர்வதேசத்துடன் மோதக்கூடியவாறு கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். யார் என்ன கூறினாலும் கல்வி முறையில் மாற்றங்களை ஏற்படுத்த உள்ள இதை எவராலும் தடுக்க முடியாது என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகாவிலச்சிய, பதவிய, கெப்பட்டிகொல்லாவு, மிகிந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருந்தது. இதன் பொழுதுதான் ஜனாதிபதியினால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். முக்கியமாக பல்வேறு விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி இதில் பேசியிருக்கிறார். குறிப்பாக ராஜாங்கனை வெவே விகாரைக்கு அருகில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். ஆட்சியாளர்களுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால் தான் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள நேர்ந்தது. அதன் பின்னர் எம்மீது நம்பிக்கை வைத்து எம்மிடம் ஆட்சியை கையளித்திருக்கிறார்கள். எவ்வாறு இருப்பினும் எம்மால் இன்னும் முழுமையாக பொருளாதார நெருக்கடிகள் தீர்க்கப்படவில்லை. எதிர்கால சந்ததியினருக்கு சிறந்த நாட்டை வழங்கும் பொறுப்பு எமக்கு இருக்கிறது என்பதான விடயத்தினை ஜனாதிபதி இதன் பொழுது சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு விடயமாக அந்த விடயம் பார்க்கப்படுகிறது. அதுபோ அதுபோலவே பொருளாதார ஸ்திரத்தன்மையிலேயே நாங்கள் தங்கியிருக்கிறோம். நாடொன்று பொருளாதார ரீதியில் பலமிக்கதாக காணப்படுமானால் ஏனைய அனைத்து துறைகளிலும் அபிவிருத்தி அடையும். அந்த வகையில் நாம் படிப்படியாக பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைத்து துறைகளிலும் நேர்மையான முன்னேற்றம் காணப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலேயே தித்வா புயல் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி சென்றிருக்கிறது.
එහි ගියේ දෙදහස් විසිපහේ අවුරුද්දේ. වැඩිම සංචාරකයන් ආවේ දෙදහස් විසිපහ අවුරුද්දේ.
உலக வங்கியின் மதிப்பீட்டுக்கு அமைய நான்கு தசம் ஒரு பில்லியன் இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
වැඩිම විදේශගත ශ්‍රී ලාංකිකයන් සල්ලි එව්වේ දෙදහස් විසිපහේ අවුරුද්දේ.
எழுந்து கொண்டிருந்த பொருளாதாரத்துக்கு பாரிய ஒரு தாக்கம் இதுவாகும்.
වැඩිම පිටරටට භාණ්ඩ අපනයනය කරේ දෙදහස් විසිපහ අවුරුද්දේ.
அதற்காக பாதிக்கப்பட்ட மக்களை கைவிடுவதற்கு அரசாங்கத்துக்கு எவ்வித உரிமையும் இல்லை.
ඒ නිසා අපේ රටේ ආර්ථිකයේ මීට සැලකිලු කාලයක් තිබුණු විනාශකාරී තත්ත්වයෙන් අපේ රට මුදවගෙන ස්ථාවරයට ආපු වෙලාවක්.
எனவேதான் அந்த மக்கள் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு பல்வேறு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் என்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
අන්න ඒ ආපු වෙලාවේ තමයි මේ ව්‍යසනය සිද්ධ වුණේ. අපේ ආර්ථිකය ක්‍රමානුකූලව හදමින් ආපු වෙලාවක. හැබැයි අපි දන්නවා අපි ආර්ථිකයක් හදන්න ඕන ඕනෑම ව්‍යසනයකට මුහුණ දෙන්න පුළුවන් ආර්ථිකයක්. හැබැයි අපි හොඳ ආර්ථිකයක් තිබ්බොත් අපිට මොකද්ද පුළුවන්කම තිබෙන්නේ? එවැනි ව්‍යසනයකට අපිට මුහුණ දෙන්න පුළුවන්කම තියෙනවා. සමහර දේවල් අපි දැනටමත් කල්පනා කරලා තියෙනවා පාරවල් කඩා වැටිච්ච තැන්වල විශාල පැති බැමි හදන්න ඕන කියලා. එතකොට ඒ පාර ආරක්ෂා කරගන්න පුළුවන්. සමහර නා යන ප්‍රදේශවල ජීවත් වෙන ජනතාව වහලා ගෙනල්ලා අපි පදිංචි කරගන්න ඕන.
எனவே இந்த வேலை திட்டங்களுக்காக ஐம்பதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உட்கட்டமைப்பு, விவசாயம் என அனைத்து பாதிப்புகளும் இழப்பீடுகள் வழங்கப்படுகின்றன.
ස්ථාවරයි. හැබැයි ඒවට හොඳ හයියක් තියෙන ආර්ථිකයක් ඕන.
புயல் காரணமாக சுமார் ஆறாயிரம் வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றன.
ඒත් අපි කල්පනා කරනවා මේ ව්‍යසනයේදී අපිට වගකීමක් තියෙනවා. ඒ ව්‍යසනයට මුහුණ
அது மாத்திரமன்றி முழுமையாக சேதமடையாவிட்டாலும் மீண்டும் குடியேற முடியாத சுமார் பதினேழாயிரம் வீடுகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பில் இன்னும் இறுதி அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை என்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அந்த வகையில் புதிதாக இருபதாயிரம் தொடக்கம் இருபத்தி ஐயாயிரம் புதிய வீடுகளை நிர்மாணிக்க வேண்டியிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இவை தவிர மேலும் முப்பத்தி ஓராயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தனி வீட்டு திட்டத்தின் கீழ் பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தம் நிறைவடைந்திருந்தாலும் இன்றும் தற்காலிக முகாம்களில் வாழும் மக்கள் இருக்கிறார்கள். இவ்வாறான மக்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட மக்களுக்கு இந்திய வீட்டு திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இவ்வாறு முப்பத்தி ஓராயிரம் வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டிருந்த நிலையிலேயே மேலும் இருபத்தையாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதாரண குடியிருப்புகளை அமைத்துக் கொடுப்பது எமது நோக்கமல்ல, அவர்களை பாதுகாப்பாக மீள்குடியேற்றுவது எமது நோக்கமாகும். எனவேதான் அந்த மக்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டது.
මේ නිවසකට හරියන්නේ.
ஏனைய பாதிப்புகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது.
අපි සැලසුමක් හදන්න ඕන මේගොල්ලන්ට ගෙවල් හදලා දෙන්න.
எனவே பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் இந்த ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
අපිට ඕන හොඳ ගෙයක් හදලා දෙන්න. ඒ නිසා අපි අදියර තුනකින් ලක්ෂ විස්සයි පහළවයි පහළවයි කියලා අදියර තුනකින් ලක්ෂ පහ දෙනවා.
இவை மாத்திரமன்றி மக்களின் வாழ்க்கை நிலைமையை கட்டியெழுப்புவதற்கு பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி வழங்கப்பட வேண்டும்.
ඉක්මනින්ම වැඩ කරොත් ඉක්මනින්ම ඉතුරු කොටස ගන්න. කාලයක් පුරුදු. ඉස්සෙල්ලා මේ ව්‍යසනයෙන් අපි රටේ ජනතාවට අවශ්‍ය සහාය දෙමු.
அதற்கமைய தற்போது கல்வி மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
ඊට පස්සේ අපි කාලයක් පුරවලා අපේ අම්මා තාත්තා දුක් විඳට අපේ දරුවන්ට දුක් විඳින්න ඇති නොවන රටක් අපිට හදන්න පුළුවන්.
இன்று பிள்ளைகள் பாடசாலைகளில் செல்வது அவர்களுடைய குடும்பத்துக்கு பெரும் சுமையாக இருக்கிறது. அந்த நிலைமை மாற்றியமைக்கப்பட வேண்டும்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු ආරාධනා කරනවා.
சர்வதேசத்துடன் மோதக்கூடியவாறு கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று யார் என்ன கூறினாலும் கல்வி முறையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மாற்றங்களை எவராலும் அழிக்க முடியாது.
ප්‍රතිභා හිමි වූ ජනතාව සිය කුසල් රජයට.
நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்காக அனைவரும் ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்பதான விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையிலும் இது குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐம்பத்தி ஐயாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை வரலாற்றில் அரசு அனுசரணையின் கீழ் அதிகளவான வீடுகள் நிர்மாணிக்கப்படும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபதாயிரம் முதல் இருபத்தையாயிரம் வரையிலான புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என்பதாகவும் வீடமைப்பு அதிகார சபையால் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கின்ற முப்பத்தி ஓராயிரம் வீடுகளுடன் சேர்த்து இந்த ஆண்டில் மட்டும் மொத்தம் ஐம்பத்தி ஐயாயிரம் வீடுகள் வரை நிர்மாணிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை மீண்டும் நிர்மாணிக்கும் திட்டத்தின் முதல் கட்டமாக முற்றிலுமாக வீடுகளை இழந்து அதே இடத்தில் மீண்டும் கட்டக்கூடிய குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். மற்றொரு விடயமும் பிரசுரமாக இருக்கிறது. காலை முரசு பத்திரிகையில் உயிரை தவிர இழந்த ஏனைய அனைத்தையும் வழங்குவோம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசு அனைத்து ஆதரவை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தமது குறிக்கோள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கான வலுவான திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் அந்த மக்களை இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை காத்திருக்க சொல்ல போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். தித்மா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்வும் நேற்று நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுதுதான் ஜனாதிபதி இந்த தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். பேரழிவிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சிலர் எதிர்பார்த்தாலும் தற்போது கணிசமான அளவுக்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையும் மீட்டெடுக்க அரசுக்கு முடிந்திருக்கிறது. மேலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
කනස්සල්ලෙන් කනගාටුවෙන් ඉන්න පුළුවන්.
விட்டது என்று.